இந்த சக்கராசெல்லாம் நமக்கு மெயினான விஷயத்த நமக்கு செஞ்சு கொடுக்கும். இதெல்லாம் இணையக்கூடியதுக்கு பேர் தான் வந்து 7 சக்கராசன்னு சொல்லுவாங்க. அதில் முதல் படி பார்த்திங்கன்னா மூலாதாரம். இந்த மூலாதாரம் வந்து ஆக்டிவேஷனாக இருந்துச்சுன்னா என்னென்ன பண்ணுவாங்கன்னா, ஏதோ வாழணும், நம்ம சாப்பிடணும், தூங்கணும், அதுக்கு ஒரு வேலைக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு வாழ்க்கையை வாழ்வாங்க. அந்த இது வாழ்க்கை ஃபுல்லாக தொடங்கும். முன்னேறுவாங்க. ஒரு சின்னதாக ஒரு வீடு, திரும்பவும் அந்த கஷ்டம் வந்துக்கிட்டே இருக்கும், தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். அவருக்கு அப்புறம் அவங்க குழந்தைங்க அவங்களும் அப்படி ஓட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும். அதாவது வேலைக்கு போனால் தான் சம்பாதிக்க முடியும். இந்த கஷ்டத்தோட ஒரு விஷயம் பண்ணுவாங்க இல்லையா, குடும்ப கஷ்டம், குடும்ப கஷ்டம்னு. குடும்ப கஷ்டம் எப்போ தான் போகிறது? மூலாதாரத்துக்கு அடுத்தது சுவாதிதானம்பாங்க. இந்த சுவாதிஸ்தான சக்கரம் நம்ம மூலாதாரத்துலேருந்து ஒரு 2 இன்ச்சு மேலே இருக்கும். அது வந்து நமக்கு ஆக்டிவேஷன் இருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா, நம்ம வந்து ஒரு வேலைக்கு போகிறோம், வாழணும், சுயநலத்தோடு இருப்போம். அதாவது எல்லாம் எனக்கு வேணும், தானுங்கிற ஒரு ஆணவத்தோட இருப்போம். எதுவாக இருந்தாலும் நம்மக்கிட்ட வேணும், வேஸ்ட்டாக போனாலும் பரவாயில்ல, நம்மக்கிட்ட இருக்கட்டும் அப்படிங்கிற தானுங்கிற ஆணவம் இருக்கும். அதற்கப்புறம் மணிப்பூரகம். இந்த மணிப்பூரக சக்கரம் வேலை செஞ்சிச்சுன்னா, அதாவது சோலார் சிஸ்டம்னு சொல்லுவாங்க. இந்த மணிப்பூரக சக்கரம் நம்ம தொப்புள் கொடிக்கும் இதுக்கும் நடுவில் இருக்கும். அந்த சக்கரம் வேலை செஞ்சிச்சுன்னா நமக்கு நீங்கள் ஏதாச்சும் ஒரு துறையில் பெரிய ஆளாகணுங்கிற ஒரு எண்ணத்திலே இருப்பீங்க. அதுக்கான விஷயங்களை கரெக்டாக பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அதுக்கான விஷயங்கள் மட்டும்தான் உங்களால் பண்ண முடியும். அதாவது நிம்மதிங்கிறதை தாண்டி பணம் தான் நிம்மதினா பணம் காசில் கொஞ்சம் சம்பாரிச்சிக்கிட்டே இருப்பீங்க, நல்லா பெரிய ஆளாக இருப்பீங்க. அந்த நிம்மதிங்கிறத இழந்துடுவீங்க. பணம் காசுலாம் இருக்கும், நிம்மதிங்கிற இழந்துடுவாங்க. இந்த நிம்மதி வர்றதுக்காக ஒரு சில பேர் பணம் வேணும் பணம் வேணுங்கிறதுக்காக தொழில் பண்ணுவாங்க, அதில் முன்னேறுவாங்க. இந்த மணிப்பூர்வ சக்கரம் நல்லா வேலை செஞ்சிச்சுன்னா முன்னேறதுக்கான வேலை உலகம் ஃபுல்லாக நீங்கள் உங்களுக்கு அறிவுங்கிறது ஞான ஒளி உங்களுக்கு வந்துடும். ஆட்டோமேட்டிக்காக உங்களை அந்த பாதையில் கொண்டு போகும். அதற்கு அடுத்தது அநாகதம். இந்த அநாகத சக்கரம் வேலை செஞ்சுன்னா மனசை சாந்தப்படுத்தலாம். இதை வச்சு தான் எல்லாமே இயக்க முடியும். இந்த அநாகத சக்கரம் மட்டும் ஒருத்தனுக்கு வேலை செஞ்சுச்சுன்னா அவன் வந்து பார்த்திங்கன்னா மக்களை கவர்ந்து கூடிய இழுக்கக்கூடிய ஆளாக இருப்பாங்க. எல்லா விஷயமும் தெரியும். அந்த அன்பை எப்படி ஹேண்டில் பண்ணணும், ஒரு சுச்சுவேஷனை எப்படி ஹேண்டில் பண்ணணுங்கிற விஷயம் இருக்கு இல்லையா?